Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு அற்புதமான நன்மையை தரக்கூடியது தான். இதை நம்ம தேனில் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு மட்டும் டெய்லியும் சாப்பிடுங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக ஒரு மூணு முந்திரி பருப்பை இந்த மாதிரி தேனில் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அதிகமாக தேன் ஊற்றி சுத்தமான தேன் கிடைச்சா கண்டிப்பாக அதை ப பயன்படுத்துங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. தேனை ஊற்றி மிக்ஸ் பண்ணி நிறைய கூட நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு கண்ணாடி பாட்டிலில். இதில் ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு அல்லது மூணு முந்திரி பருப்பு காலை டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்தை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டித்தன்மையாக்கும். விந்து கட்டித்தன்மை ஆகுவது மட்டும் இல்லாமல் உயிரணுக்களின் எண்ணிக்கை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. நம்மளுடைய நரம்புகள், நம்மளுடைய எலும்புகள், சதைகள் அத்தனையுமே அதிகமான பலம் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த முந்திரி பருப்பை சாப்பிடுங்க. இது சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்ல இளமையோடு இருக்கும். ஒரு சிலர் சின்ன வயசுலேயே வயதான தோற்றம் போல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக டெய்லியும் இந்த மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்றதுனால இளமை உணர்வு என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். பார்த்திங்கன்னா வயசான மாதிரியே தெரியாது. அறுபது வயதுலேயும் உங்களுடைய இளமை என்பது பாதுகாக்கப்படும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அற்புதமான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாசத்துல பெறுவீங்க.